இன்பத்தையே பங்கு வைத்தால் புன்னகை சொல்வது நன்றி. துன்பத்திலே துணை இருந்தால் கண்ணீர் சொல்வது நன்றி. வாழும் போது வருவோர்க்கெல்லாம்.
மாமா நமச்சிவாயம் அவர்களுடைய இழப்பு நமக்கானது மட்டுமல்ல, இது இந்த சமூகத்திற்கான பேரிழப்பு. இது போன்ற மனிதர்கள் சந்திப்பது கிடைப்பது என்பதே மிக அபூர்வம். எல்லா தரப்பு மக்களையும் ஒரே பார்வையில் பார்த்து அனைவருக்கும் அவரால் இயன்ற உதவிகளை தன்னுடைய வாழ்நாள் பூராக செய்து கொண்டிருந்த ஒரு மிகச்சிறந்த பகுத்தறிவாளனை நாம் இழந்திருக்கிறோம். அவர் அடுத்தவர்கள் மீது எந்த விதமான கருத்துக்களையும் திணிப்பவர் அல்ல. அவருக்கு பிடிக்காத நிகழ்வுகளில் சற்று தள்ளி இருப்பாரே தவிர தன்னுடைய வெறுப்பை காட்டாத அந்த விதத்தில் தந்தை பெரியார் அளவுக்கு அவர் மனதில் உயர்ந்து நிற்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு கிடைத்து வந்த அந்த சேவை இவருடைய இழப்பிற்கு பிறகு ஏறத்தாழ நின்றுவிட்டது என்னும் சொல்லக்கூடிய அளவுக்கு நடந்திருக்கிறது. அதுபோல் இல்லாமல் தொடர்ந்து அவர் செய்த பணியை தொடர்வதற்கு ஏராளமான வழிகள் இருக்கிறது. அதை நாம் செய்ய முயற்சி எடுப்போம், எடுத்தே தீர வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் விட மிகவும் கேவலமான ஒரு விஷயம் என்றால் மறக்கப்படுகின்றது. மக்கள், உயர்ந்த மக்கள், அவர்கள் செய்த சேவை, இவை அனைத்தும் மறந்து போவது என்பதற்கு நாம் துணை இருக்கக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். எனது வாழ்வில் ஒரு இரண்டு மூன்று முறை செய்திகள், இந்த சொல்லுவாங்கள்ல, தலையில் வந்து இடி இறங்கின மாதிரி இருக்குன்னு, அது போன்ற செய்திகள் ஒரு இரண்டு மூன்று சம்பவங்கள் இருக்கும். அதில் இது ஒன்று. ஏன்னா நம்முடைய மருத்துவர் அவர்களையும் ஒரு மரணம் என்பதோ மறைந்து போவது என்பதோ நாம் கற்பனை செய்யாத அளவிற்கு மிகவும் நல்ல உடல் வளத்துடன் இருந்த ஒரு மனிதன். இது விஞ்ஞானம் இன்னும் எவ்வளவு தூரம் முன்னேறப் போகிறது, இன்னும் எதெல்லாம் இது போன்ற நிகழ்வுகளை கண்டிப்பாக தடுக்கக்கூடிய அளவிற்கு விஞ்ஞானம் வளரும் என்று நம்புவோம். ஆனால் இந்த இழப்பு, பொதுவாக சொல்வார்கள் அல்லவா, ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று. அப்படி இல்லாமல் இந்த இழப்பை ஈடு செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் மக்களுக்கு கிடைத்து வந்த சேவை எக்காரணம் முன்னிட்டும் நிற்காத அளவிற்கு நாம் அனைவரும் இணைந்து அதை தொடர்ந்து எடுத்து செல்வதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். அதை பற்றி நம்மளே உள்ள முதியவர்கள், மருத்துவர்கள் எல்லாம் அமர்ந்து பேசுவோம். எல்லோரும் இன்றைக்கு மிக நல்ல நிலையில் இருக்கிறோம். அதனால் நம்மால் இதை செய்ய முடியும். இதை அவருக்கு செய்கின்ற மரியாதையாகவும் நினைக்கலாம், நாம் சமூகத்திற்கு செய்கின்ற சேவையாகவும் நினைக்கலாம். ஒரு தொடர்ந்த வந்த ஒரு சேவை தடைபடாமல் தொடர்ந்து நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலும் இதை செய்யலாம். இதை நாம் அவசியம் செய்ய வேண்டும் என நான் விரும்புகிறேன். இதற்கான ஆதரவு கிடைக்கும் என்றும் நான் நம்புகிறேன். சற்றே யோசித்து பார்ப்போமானால், ஒரு மனிதன், ஒரே ஒரு மனிதன் தன்னந்தனியாக இவ்வளவு பெரிய ஒரு சேவையை செய்துவிட்டு சென்றிருக்கும்போது நாம் அனைவரும் இணைந்து இந்த பணியை செய்ய முடியாதா? செய்யலாம். நம்மால் யாராலும் செய்ய முடியாத ஒன்றை நம்மால் செய்ய முடியும் என்று ஊர்ஜிதமாக நம்புவோம். நன்றி, வணக்கம்.
வார்த்தையாலே நன்றி சொல்வோம். வார்த்தையின்றி போகும் போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம்.